Hi friends, this நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சமயபுரம் டோல் பூத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது டுவர்ட்ஸ் சென்னை to Trichy வர வழியில இங்கே வந்து 3000 சதுரடி இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். அதாவது 3 பிளாட்டா இருக்குது. இது வந்து கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். அந்த பிளாட்டை பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். கம்மியான விலையில வருது, ரோடு மேல வருது. இது வந்து ஷோரூம், கடைகள், ரெஸ்டாரண்ட் எல்லாம் அமைக்கலாம். அந்த இடத்த பார்க்கறதுக்காக போறோம். வாங்க ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூவ் ஆயிட்டோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து தனலட்சுமி சீனிவாசனுடைய என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். அதாவது டோல் பூத்து, டோல் பூத்துக்கு ரைட் சைடில் தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ் இருக்கு. இதுதான் டோல் பூத்து. இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்க போகிற அந்த 9170 சதுரடி இடம் இருக்குது. இதை வந்து பிரிச்சும் வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து ஷோரூம்ஸ் தான். ஷோரூம் இருக்கும், பிரியாணி ஷாப், பின் வந்து அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட்டு, எமரால்டு பேலஸ். இது வந்து எமரால்டு பேலஸு, திருமண மண்டபம். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இந்த ரோட்டை மெயின் ரோட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. மெயின் ரோட்டில் ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கெலாம் இடம் வந்து தேடுவாங்க, கிடைக்காது. காரணம் என்னென்னா ஏரியா பெரிய ஏரியாவாக தான் இருக்கும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து ஒரு சிக்னல், நம்ம போகிற வழியில் இருந்த சிக்னல் இது. இப்போ நம்ம நிற்கிறது எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நிற்கிறோம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் தான், எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம். 9170 சதுரடி இடம். இப்போ வந்து டுவர்ட்ஸ் சென்னையிலேருந்து திருச்சி வண்டி வந்துட்டு இருக்கு. எஸ்ஆர்எம் இங்கேருந்து கரெக்டாக 2 மினிட்ஸ் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா டோல் பூத்து இங்கே ஒரு 2 மினிட்ஸு. இந்த இடத்துல தான் நமக்கு இடம் இருக்குது. நம்ம பார்க்க வந்திருக்க இடம் தான் இது. இது இந்த இடத்துல ஒரு பியூட்டி என்னென்னா, அங்கேருந்து அதாவது நம்ம இடத்துலேருந்து அது வரைக்குமே ஒரு 50-60 அடி நமக்கு வந்து கவர்மெண்ட்டுடைய லேண்ட் இருக்குது. அதனால் வந்து வண்டி நிறுத்துறதுக்குலாம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு 50-60 கார் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரிய ஸ்பேசஸ் இருக்குது. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 139 அடி இருக்குது. இந்த 139 அடியெல்லாம் இந்த 9000 சதுர அடிக்கெலாம் கிடைக்காது. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதுக்கு பின்னாடி எல்லாமே பிளாட்டு, ஆனந்த் நகர், வைரம் நகர்னு பிளாட்டு. அது ஆனந்தம் நகர், இது வைரம் நகர். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்காக ஒரு 4.5 ஏக்கர் ப்ரொப்போசல் அமைச்சிருக்காங்க. அதான் பஸ் ஸ்டாண்டு. அது வந்து 100% பஸ் ஸ்டாண்ட் அந்த இடத்துல வந்துடும். வந்துட்டாக்க இந்த இடத்துடைய வேல்யூ ரொம்ப அதிகமாயிரும். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம உள்ளே இறங்க போகிறோம். இதுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே லே அவுட் போட்டு வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இப்போ இந்த ஓனர் வந்து 9170 சதுரடியும் தான் கொடுக்குறதா சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த வழியாகவும் இறங்கலாம். அதாவது இந்த வழியாகவும் நேரடியாக இறங்கலாம். இது வந்து பின்னாடி போகிறதுக்கான பாதை. அதாவது வைரம் நகருக்கும் அது வைரம் நகர், இது ஆனந்தம் நகர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த எம்டி லேண்டு தான் 4.5 ஏக்கர் பஸ் ஸ்டாண்டுக்கு ப்ரொப்போசல் போயிருக்கு. இது எல்லாமே பிளாட்டு லே அவுட் போட்டு விற்றுட்டாங்க. அங்கே விற்றவங்க வாங்கினவங்க எல்லாமே வீடு கட்டியிருக்காங்க.
இந்த லேஅவுட்டுக்கு இந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம இறங்கி போக முடியும். அந்த பாதையில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த கார் நிற்கிதே, அந்த பாதையில் தான் நிற்கிறோம். இந்த வழியாக போகலாம். இதுதான் ஆனந்தம் நகர், அது வைரம் நகர். 4.5 ஏக்கர் கண்டிப்பாக இங்கே பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ப்ரொப்போசல் அனுப்பிச்சிட்டாங்க. அது ஃபுல்லாகவே அந்த வழியாக வந்து இது மேலே ஏறிடலாம். இப்போ நமக்கு கார்னர்லேயும் ஒரு பிளாட் அமையுது. அதாவது இந்த கல்லுக்கால்லேருந்து இது வரைக்குமே ஒரு 50-60 அடி நமக்கு வந்து ரோடுடைய இடம் இருக்கும். ஸோ அதனால் ரோடு ஆல்ரெடி ரோடுக்கு இடம் எடுத்துட்டாங்க, இனிமேட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரோடுடைய இடம் எடுத்தது போக தான் இந்த 9170 சதுரடி. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு ஷோரூமே நம்ம ஆரம்பிக்கிறோம்னா முன்னாடி நமக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. இந்த சுற்றிலும் அவங்க அத்துக்கு காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஓனர் வந்து 9170 சதுரடி மொத்தமாக தான் கொடுக்குவேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இது வந்து பிரிச்சும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் பண்ணுங்கன்னு. அப்படி பிரித்து கொடுத்தாக்க 3000 சதுரடி நம்ம எடுக்கலாம். 3000 3000ன்னு 3 பிளாட்டாக அதை நம்ம பிரிக்க முடியும். ரேட்டு, இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 3000 சொல்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கொயர் ஃபீட்டு 2500 போயிடுச்சு. இது மெயின் ரோட்டில் இருக்கிறனால 3000 சொல்கிறாங்க. நம்ம மொத்தமாகவும் எடுத்துக்கலாம், பிரிச்சும் எடுத்துக்கலாம். ஸோ பிரித்து எடுத்தால் ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். ரெஸ்டாரண்ட்டு, ஷோரூமு, இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ஷோரூம்ஸ் இருக்கும். அந்த டிராக்டருடைய ஷோரூமு, கார் ஷோரூமு, அந்த மாதிரி எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ கம்மியான விலையில் வருது. மெயின் ரோட்லேயே இருக்க இடம். இந்த காரில் இருக்கவங்களும் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்காங்க. இதுதான் இடம். அது காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு சைடு வந்து ஹாலோ பிளாக் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இங்கிட்ட வந்து கல்லுக்கால் வச்சுருக்காங்க. ஸோ நேரடியாக ரோட்லேருந்து நம்ம இடத்துல இறங்க முடியும். 3056 சதுரடின்னு பிரிக்க முடியும். ஒரு அதாவது உள்கூடு வந்து 70 அடி வரும். 139 அப்படியே 3 டிவைட் பண்ணிட வேண்டியதான். அதாவது ரோடு ஃபேஸை உள்கூடு வந்து 70 அடி வரும். இது வந்து பேக்கில் நம்ம அந்த இடத்துல பின்பகுதியில் நிற்கிறோம். இது நேரடியாக அந்த லேஅவுட்லேருந்து நம்ம இடத்துக்கு இறங்க முடியும். இந்த இடம்லாம் வந்து ஒரு கோயிலுடைய ப்ராப்பர்ட்டி. அதாவது இந்த நம்ம காட்டுற இடம், அதை நம்ம வேணால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதாவது யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னாக்கா அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு, இந்த போர்டு இருக்கே அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு நம்ம ஏதாவது ரெஸ்டாரண்ட் வைக்கிறோம்னா அவங்கள்ட்ட ஏதாவது அனுமதி வாங்கிட்டு நம்ம செய்யலாம். சதுரடி வந்து 3000 சொல்கிறாங்க. அதுதான் கண்டிப்பாக பஸ் ஸ்டாண்டுக்கான இடம். இந்த இடத்துல கண்டிப்பாக பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாக்க இந்த இடத்துடைய வேல்யூ ரொம்ப அதிகமாயிரும். இங்கேருந்து நம்ம பின்னாடியும் இந்த லேஅவுட்டுக்கு வர முடியும். விருப்பம்ச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். கொஞ்சம் பேசி குறைக்க கூட வாய்ப்பு இருக்குது. Thank you for வாட்சிங் Trichy property.